இதுதான் அல்லாவுடைய வழின்னு ஒரு நபி சொல்றாரு அப்ப இவ்வளவு நபிமார்கள் வந்ததும் உங்களுக்கு சொல்லுகிற செய்தி என்ன ஒரு நபி சொன்ன போதனை பாதுகாக்கப்பட்டு இருந்தால் அடுத்த நபிக்கு என்ன வேலை அந்த நபி எல்லாம் ஒரே விஷயத்தான் சொல்ல போறாங்க எல்லா நபி அல்லாஹ் வணங்க சொல்ல போறாங்க எல்லா நபி இறைவனுடைய சட்டங்களையும் மக்களுக்கு சொல்ல போறாங்க அந்த ஒரு நபியின் மூலமாக வழங்கப்பட்ட சட்டம் தொடர்ச்சியாக பாதுகாக்கப்படும் என்று இருந்தால் ஒவ்வொரு சந்ததிகளுக்கும் அந்த மார்க்கம் அப்படியே வருமாக இருந்தால் இன்னொரு நபி தேவையா பல நபிமார்களை அனுப்புறான் அடி உத வாங்கி சும்மா நபிமார் அனுப்பு சும்மா சின்ன விஷயமா ஒவ்வொரு நபி அனுப்பும் போது அடிச்சு பின்னாங்க கொலையும் பண்ணுனாங்க நாடு கடத்தினாங்க ஊரை விட்டு விலக்கி வச்சாங்க பலவிதமான துன்பங்களுக்கு உள்ளாக்குனாங்க அவ்வளவு சேஞ்சா இருந்திருக்கு இந்த நபி வந்து சொன்னதற்கும் அந்த மக்கள் சொன்னதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை ஓரளவு நெருக்கமா அடிச்சிருப்பானா அதையும் சொல்லி உதச்சிருப்பானா அதையும் தான் நாடு கடத்திருப்பானா நபி சொல்றாரு அடைய நீங்க நபியுடைய முந்தைய நபியுடைய மாத்தி விட்டீங்கடா எப்படி மாத்தி விட்டீங்க மொத்தமா மாத்தி விட்டீங்க கோவம் அவனுக்கு எங்களுடைய வழிமுறை எல்லாம் மாத்திருக்க வந்துட்டியா அப்படின்னு சொல்லிதான் அடிச்சாங்க இவ்வளவு வெறுப்பும் கோபமும் நபிமார்கள் மீது அந்த மக்களுக்கு வருமாக இருந்தால் அப்ப நபிமார்கள் என்னத்தை சொன்னார்கள் அந்த மக்கள்கிட்ட உள்ள அத்தனையும் எதிர்த்தார்கள் அப்ப அந்த மக்கள்கிட்ட உள்ள அத்தனையும் என்ன இருக்கு மாறி இருக்கிறப்ப முந்தைய நபி சொன்ன வழிமுறையை மாற்றிட்டாங்க அனுப்பப்பட்டது நமக்கு சொல்ற ஒரே செய்தி என்ன அல்லாவுடைய மார்க்கம் வழி வழியாக வந்து சேராது வரும் வரும் குறைந்துதான் வரும் சிவக்கப்பட்டுதான் வரும் சிலது சரியாக வந்து சேரும் சிலது சரியாக வந்து சேராது அப்ப இப்படி இப்படி வருமாக இருந்தால் அந்த காலத்தில் ஒரு நபிக்கு அப்புறம் வேற ஒரு நபி அனுப்பி எல்லாம் நம்ம என்ன செய்யறது இப்ப நபி அனுப்போனால ஆயிரத்தி நானூறு வருஷம் நபி யாரா வந்தாங்களா நபிகள் நாயகம் மரணித்த பிறகு பதிமூணு நூற்றாண்டுக்கு பிறகு நபி வந்தாங்களா பன்னெண்டு நூற்றாண்டுக்கு பிறகு நபி வந்தாங்களா ஆயிரம் வருஷத்துக்கு நபி யாரா வந்தாங்களா ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நபி வந்தாங்களா போன நூற்றாண்டு யாரா வந்தாங்களா இப்போ யாரா வந்தாங்களா இனி யாரா வருவாங்களா மாட்டாங்க அப்ப நபிகள் நாயகத்தை அனுப்பிட்டான்னு சொன்னா இதில் மாற்றம் ஏற்பட்டால் என்ன செய்வது அதுக்கு முந்தி மாற்றம் ஏற்பட்டால் நபி நபிகள் காலத்திற்கு முன்னாடி ஒரு சமுதாயம் நபியுடைய புறக்கணித்து விட்டு இஷ்டத்திற்கு நடக்க ஆரம்பித்தார்களே ஆனால் அவர்களை திருத்த வேற நபி வருவார் அவர் அல்லாவுடைய கண்காணிப்பில் இருந்து சரியாக அந்த மக்களை வழி நடத்துவார் அது இந்த மாதிரியான வாய்ப்பு இல்லை நமக்கு கிடையாது அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் சொன்ன விஷயம்தான் நமக்கு வந்திருக்குதா சொல்லாததும் வந்திருக்கிறதா சொன்னதெல்லாம் நீங்கி விட்டதா நீங்க அமலும் இருக்கிறதா இப்படின்னு கண்டுபிடிச்சா தானே பில்டர் பண்ண முடியும் அதுக்கெல்லாம் என்ன பண்ணி விட்டான்னு சொன்னா நபி அனுப்ப மாட்டான்ல அதுக்கெல்லாம் ஒரு கேரண்டி தரணா நபி அனுப்பாட்டி என்னப்பா நபி கொண்டு வந்தார்ல அதை பாதுகாத்து வச்சிருக்கிறேன் இன்னா நகனும் நசல் நதிக்கிற இன்னாலகுல ஆகிடும் இந்த போதனையை குரானை நாமே இறக்கினோம் நாமே பாதுகாப்போம் நபி இருக்கு தேவையில்லை நபி இல்லாவிட்டாலும் குரான் அப்படி வந்திருக்கா இல்லையா இப்போ நமக்கு எது குரான் ஒரு குரான காட்டுறோம் சுன்ன ஜமாத்துக்கு எது குரான் அதான் அமெரிக்கக்காரனுக்கு எது குரான் அதான் குரான் போன நூற்றாண்டுக்கு எது குரான் அதான் குரான் சவுதிக்கு எது அதான் குரான் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதான் குரான் அப்ப குரானை அல்ல இறக்குனானே அந்த குரானை பதினாலு நூற்றாண்டாக அப்படியே கொண்டாந்து அல்ல சேர்க்கணும் என்னன்னே மாத்தனானு குரான மாத்த முடியல எவ்வளவோ சீர்கட்டு சிற்கே வச்சு சிலாத்துல முடிச்சுட்டாங்க அல்லாஹ் வணங்குற மார்க்கத்துல கபூர் வணக்கத்தையும் சிலை வணக்கத்தையும் கூட கொண்டு நுழைத்தார்கள் படத்தை வைத்து வணங்கினார்கள் அப்படியெல்லாம் செய்த இந்த சமுதாயத்தில் உள்ள நம்ம இம்பார்டன் மார்கள் குரான மாத்தல வேற குரான தந்திருக்கலாம்ல அல்லாஹ் அவன் பாதுகாத்தன்னு சொன்னதுனால அதுல கை வைக்க முடியாம ஆகிவிட்டான் அப்ப நபிகள் நாயகம் செல்லா வலை செலத்துக்கு எந்த குரானை அல்லாஹ் அருளினானோ அந்த குரானை இன்றைக்கு அப்படியே நமக்கு இருக்கிறது இப்போ நம்ம கையில வச்சுக்கிறோமே இதே மாதிரி தான் இந்த எழுத்து மாதிரி இருக்கிறது ரசுல்லா காலத்தில் இருந்த எழுத்து வேற இப்ப உள்ள எழுத்து வேற ஓசை மாறவில்லை அவர்கள் எழுத்தை வைத்து அலமது இல்லாஹி ரபுல்லா அலமின் படிப்பாங்களா நீங்க உங்க எழுத்து வச்சு அல்ஹம்துலில்லாஹ் ரபிலான்னு படிப்பீங்க. ரெண்டு எழுத்து வேற வேறயா இருக்கும். அவங்க எழுத்துடைய எழுத்துக்கள் பல மாற்றங்கள் அடைஞ்சதுன்னா நமக்கு வாசிக்க முடியாம போய்விடும். பழங்கால தமிழ்லங்களும் வாசிக்க முடியுமா? திருக்குறள் இருக்கு. இப்போ ஒரு சைஸ் எழுதி வச்சுக்கறோம் வாசிக்கிறீங்க. இதே திருக்குறள் வந்து திருக்குறள் வள்ளுவர் காலத்தில் எழுதினார்ல அது இருக்குது இன்னமும் தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா சரஸ்வதி மஹால்னு ஒன்னு இருக்குது. அதுல ஒரு பெரிய நூலகம் இருக்குது. அதுல போய் பாத்தீங்கன்னா வள்ளுவருடைய திருக்குறள் வச்சிருக்கான் கண்ணாடி பெட்டில விரிச்சு வச்சிருப்பான் எழுத்து இந்த எழுத்து ஆனால் அந்த காலத்து எழுத்தை அறிந்தவர்கள் இருப்பார்கள் அவர்களை வாசிக்க சொன்னா அகர முதல எழுத்து இல்லாமனு வாசிப்போம் நம்மள்ட்ட உள்ள திருக்குறளை வச்சு நம்ம என்ன செய்வோம் அகர முதல எழுத்துலாம்னு வாசிப்போம் அப்ப எழுத்துக்கள் மாறினாலும் அந்த ஓசை மாறக்கூடாது இல்லையா அந்த மாதிரி குரானுடைய எழுத்து பல பல மாற்றங்களுக்கு உள்ளாகி வந்திருக்கிறது அரபி எழுத்து ஆனால் அந்த உச்சரிப்பு மாறவில்லை ஏன்னா அல்லாஹ் வந்து எழுதி தரல குரான் எழுதியாகன்தான் டெய்லி ஒரு பேப்பரா கொடுத்துருப்பேன் அரைச்சி புரியலு எழுதிக் கொண்டது மனுஷனுடைய வேலை ஓதி காட்டினார் ஜிபினில் ஓதி காட்டினார் அவர் என்ன மாதிரி ஓதி காட்டினாரோ அப்படியே இப்போ நம்ம ஓத முடிகிறது குரான் பாதுகாப்பட்டிருக்கிறது அப்ப நமக்கு என்ன வழி இருக்குன்னா நபிமார்கள் வராவிட்டாலும் இனிமேல் எந்த நபியும் வராவிட்டாலும் இப்ப நம்ம மக்கள் செய்யறது சரியா என்று பார்ப்பதற்கு குரான ஈடு பாசி இவனையும் பாரு ரெண்டை கம்பேர் பண்ணி பாரு சரியாண்டு கண்டுபிடிச்சிடலாமே குரான் பாதுகாக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் இவர்கள் எது நபி வழியிலே கரெக்டா இருக்கிற விஷயம் எது நபி வழி இல்லாமல் அவனா சேர்த்துக்கிட்ட விஷயம் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்கு அல்லாஹ் இந்த குரானை பாதுகாத்து தந்திருக்கிறான் குரானை மட்டும் பாதுகாக்கவில்லை நபிகள் நாயகத்தினுடைய விளக்கம் இருக்குதுல குரானுக்கு விளக்கமாக வாழ்ந்தார்கள் அதையும் ஓரளவுக்கு பாதுகாத்து வைத்திருக்கிறான் பல பேர் இட்டு கட்டினாலும் கூட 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 அடிச்சாலும் சரியான செய்தி எது என்று கண்டுபிடித்து அதையும் நம்ம இடத்தில் அல்லா கொண்டு வந்து சேர்த்து விட்டான் ரசுல்லா எப்படி தொழுதார்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது ரசுல்லா எப்படி நோன்பு வைத்தார்கள் பாதுகாக்கப்பட்டுருக்கிறது ரசுல்லாஹ் என்னென்ன அறிவுரை சொன்னார்கள் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது அப்போ குரானையும் நபிகள் நாயகத்துடைய விளக்கத்தையும் பதினாலு நூற்றாண்டாக எல்லா பாதுகாத்துக்கிட்டே வர்றான் குரானில் அறவே கை வைக்க முடியல ஹதீஸ்ல அங்க கை வச்சாங்க கை வச்சாலும் அதை எது கை வைச்சது எது ரசுல்லாஹ சொன்னதுன்னு பிடித்தெரியக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் அதுக்கான ஏற்பாடுகளையும் செய்து பாதுகாத்து வைத்திருக்கிறான் இப்போ என்ன செய்யணும் நம்ம சிந்திக்கணும் நம்ம அப்பன் சொன்னாண்டு சிலது செய்யறோம் நம்ம பாட்டன் சொன்னாண்டு சில காரியத்தை செய்யறோம் இது ரசூல்லா சொன்னது மாத்தமா இருக்குது என்று ரெக்கார்டு மூலமா தெரிய வந்தால் நீ என்ன செய்யணும் இதான் கேள்வி ரிக்கார்டு மூலமாக தெரிய வருகிறது இது இல்லையே நபி சொல்லலையே நம்மளாவில் செய்யறோம் இப்போ நம்ம என்ன முடிவு வரணும் இது வந்து இப்ராஹிம் நபி காலத்தில் இப்படி சிலையை வச்சாங்களோ அந்த மாதிரி கொண்டாந்து சேர்த்துட்டாங்க தூக்கி எரிஞ்சிருவோம் இன்னும் சொல்ல போனா இந்த முன்னோர் பக்தி இருக்குல்ல முன்னோர் சொன்னா கேட்கணும்ங்கிறது அது மார்க்கத்துக்கு தான் வச்சிருக்கிறாங்க துனியாவுக்கு துனியா விஷயத்துல எப்படி இருக்கிறீங்க உங்க முன்னோர்கள் எல்லாம் குடிசைல வாழ்ந்தாங்க சரியா உங்களை எல்லாம் கோடீஸ்வரன் நாய்க்கு குடிசைல இருப்பிய இல்ல உங்க அத்தா குடிசைல இருந்தாரு உங்க தாத்தா குடிசைல அவன் சோத்துக்கு இல்லாம இருந்தா நானும் இருப்பேன் கேட்குறீங்களா இல்லையா அப்போ உங்கள் அத்தா குடிசையிலே இருந்தால் நீங்கள் குடிசையில் இருக்க மாட்டீங்க ஏன் எது நல்லதுன்னு யோசிப்பீங்க எது வசதின்னு யோசிப்பீங்க உங்கள் அத்தா வந்து மன்னெண்ண விளக்கில் வாழ்ந்துருப்பாரு உங்கள் தாத்தா நீங்கள் மன்னன விளக்கலையா வாழ்றீங்க மின்சார விளக்கு வேணும் உங்களுக்கு உங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் கை தான் துணியெல்லாம் துவைச்சாங்க உங்களுக்கு வாஷிங் மிஷினு வேணும் இல்லை உங்கள் அத்தா அப்படி பாட்டி அப்படி செஞ்சாங்க பாட்டி செஞ்சா கேட்குறீங்களா இல்லையா உங்கள் பாட்டி அம்மிக்கெல்லாம் அரைச்சாங்க இப்போ அரைக்க வேண்டியது தானே

இது அவங்க பத்து நாள் செஞ்ச வேலையை ஒரு அரை மணி செஞ்சிடலாமா இல்லையா அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா ஒரு மூட்டை நெல்ல அரிசி ஆக்குறதா இருந்தால் பத்து பொம்பளை சுத்தி நெடுக்கிறுவாங்க ஆ ஒவ்வொரு தயாலும் ஒரு உலக்கம் இருக்கும் அரிசியை கொண்டு நெல்லை கொண்டு உலக்கையில உலகையில் குத்துவாங்க கை குத்தல் ஓ இடத்துல அவங்க ஊத்துறது இவங்க வந்து அவங்க ஊத்துறது இப்படி ஒரு மூட்டை நெல்லுக்கு பத்து பேர் உழைச்சாதான் ஒரு மூட்டை நெல்லுக்கு அரை மூட்டை அரிசி கிடைக்கும் ஒரு நாள் ஒரு மூட்டை நெல் அரிசி ஆக்குறதுக்கு பத்து பேர் உழைச்சி அரை மூட்டை அரிசி கிடைக்கும் இப்ப அப்படியா ஆயிரம் மூட்டை கொண்டு போட்டாலும் பத்து நிமிஷத்துல அரிசி வந்துடும் ஆயிரம் மூட்டை கொண்டு மிஷின்ல கொட்டினாலும் உடனே அரிசி ஆயிருது அப்ப அதுல நம்ம என்ன பண்றோம் அந்த காலத்துல கிடைக்கல அவங்களுக்கு இல்ல நமக்கு நல்ல அறிவை தந்திருக்கிறான் வசதி தந்திருக்கிறான் வாய்ப்பு தந்திருக்கான் பயன்படுத்துறீங்கல்ல அப்ப துன்யா விஷய உலக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முன்னோர்கள் சொல்வதில் கரெக்ஷன் பண்ணுகிறோம் திருத்துகிறோம் ஆனால் அதை திருத்தாமல் போனால் உங்களுக்கு மறுமையில் நஷ்டமா இந்த உலகத்துக்கு வசதியா இருக்கிறீங்க இந்த காலத்திலே துணியை கையால துவைச்ச உங்களுக்கு நஷ்டமா இல்ல நடந்து திருச்சி வரைக்கும் போனா நஷ்டமா மறுமையில் நஷ்டமான்னு கேட்டேன் மறுமையில் நஷ்டம் இல்ல દુنياவுல சில கஷ்டம் அப்ப દુنياவில் சில கஷ்டம் வருமாக இருந்தால் நீங்க என்ன செய்வீங்க அதை என்ன மாத்தி ஆனால் உங்க முன்னோர் சொன்னார் என்று வணக்கத்துல மார்க்கத்துல கொள்கையில கோட்பாட்டுல சடங்குல சம்பிரதாயத்துல நீங்க மாறினீர்கள் என்று சொன்னால் அங்க நஷ்டம் மருமையில் நஷ்டம் அல்ல என்ன சொல்லி பின்னார் சிலருடைய முகங்கள் நரகத்தில் போட்டு புரட்டப்படும் நரகத்துல சில ஆள்களை போட்டு புரட்டுவானா புரட்டும் போது சும்மா புரட்டுவான் நம்ம நாட்டில் மாதிரியா தண்டனை கொடுப்பாங்க

அப்ப நம்ம பண்ண அநியாயங்களை எல்லாம் பட்டியலை போட்டு கையில தந்து இப்போ இப்ப உனக்கு நரகம் ஓகேயா பேச இயலாது ஆமா இதுக்கு ஓகே தான் ஓகேதான் தீர்ப்பு சரிதான் இப்படித்தான் நரகத்துல போடுவானே தவிர சும்மா இருந்து கொண்டே போட மாட்டான் விசாரணை பண்ணி பேப்பரை கொடுத்து ஆதாரத்தை கொடுத்து இவங்க பரிசையில மார்க் போடுறாங்க அப்படியா மார்க் திருத்துறாங்க இல்லங்க இவன் மார்க் எப்படி திருத்துறான் குருட்டு பயிலுக்கெல்லாம் வேலை கொடுத்துறாங்க ஊனமுற்றவர்கள் சொல்லி அவனை கொண்டே அவனுக்கு கண்ணாடி எல்லாம் பார்க்க தெரியாது அவன் திருத்துவான் மார்க் எப்படி திருத்துவான் அப்படித்தான் திருத்துவான் அப்ப மாணவன் என்னையில் இருக்கான தெரியாது அவன் எல்லாம் திருத்த உட்கார்ந்துட்டு இருப்பான் போடும் அவனுக்கு இறக்கம் காட்டுறாங்க நம்ம வாழ்க்கைய பாலாக்குறாங்க குருடர்களுக்கு இறக்கம் காட்டுறவங்க பேர்ல அவனையெல்லாம் மார்க் திருத்த வச்சிருக்காங்க ஆசிரியரா தேர்வு செஞ்சு அவன் எல்லாம் திருத்தினான் இப்ப அரக்குருட முக்க குருடன் எப்படி திருத்துவான் அப்படி திருத்துறாங்க சில வாத்தியார் இருக்கான் பேப்பருக்கு ஒரு காசு கொடுக்குறாங்களா இப்படி வரிக்கு வரி பார்த்தா எத்தனை பேர் திருத்துறது பாப்பான் கேள்வியை திருப்பி எழுதி வச்சிருப்பாங்க மார்க் போட்டுருவான் ஏன் இது நாலு வரி நாலு வரி பத்து மார்க் மூணு வரி ஏழு மார்க் அஞ்சு வரி எழுதிருக்கான் ரெண்டு மார்க் போடும் அவனை திட்டி எழுதிருந்தாலும் சரி அப்ப இதான் நீங்க பரிசு இப்படி அல்ல திருத்துவான் இங்க உள்ள மார்க் எல்லாம் இஷ்டத்தையும் வாங்க இதுல பஸ்ட் மார்க் என்ன பஸ்ட் மார்க் பஸ்ட் மார்க் காண உலகத்தில் இப்ப பஸ்ட் மார்க் எடுத்தவன்லாம் ஒரு கலெக்டரா விஞ்ஞானி வர காணும் நார்மல் மார்க் வாங்கினவங்களா எங்கேயும் போயிட்டு இருக்கான் அந்த ஒரு நாள் பேப்பர்ல ஸ்வீட் கொடுப்பாங்கல்ல ஒரு நாள் தான் டிவியில் அவ்வளவு முடிஞ்சு பஸ்ட் மார்க் அப்ப நீங்கள் போடுற மார்க் மாதிரி எல்லா மார்க் போடுவான் அவன் அவ்வளவு அக்யூரட்டா மார்க் போட்டு இந்த பாரு